திமுக கூட்டணி வந்து மிகப்பெரிய வலுவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள எதிர்த்து யாரும் அரசியல் செஞ்சு ஒன்றும் பெரிய செல்வாக்கு வந்துட முடியாது.
ரொம்ப கஷ்டமா அது வராது. இந்த வாட்டி வந்து வாய்ப்பு கிடையாது. பாரு, விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க, கண்டிப்பாக விஜய் வருவாருங்க.
அதெல்லாம் வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. இருபத்தி மக்கள் தான் இறுதி எஜமானர்கள்.
இன்னைக்கு வந்து இளைஞர் சமுதாயம் தவெக கட்சி பக்கம் போவாங்க, பிஜேபிக்கு ஆதரவு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஆனா முக்கியமான ஒரு வயசு தரமான ஒரு ஆட்கள்லாம் வந்து திமுகவை தவிர வேற யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
இந்தியாவுடைய வாரத்தில் ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுக தான் வெல்லும், ரெண்டாயிரத்தி ஏன்னா எதிர்கட்சி எதுவும் வலுவா இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இந்த அது வெளியிட்டிருக்கேன், சென்சஸ் வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், எல்லா கட்சியும் அப்படி தான் சொல்லுவாங்க சார். லட்டுப்பேட கட்சி கூட சொல்லுவாங்க, நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு. உண்மையே பொய்யா? எலெக்ஷன் நிற்கிறவங்க எல்லாமே பத்து ஓட்டு வாங்குறவங்க கூட சொல்லுவாங்க நான் தான் அடுத்த சிஎம்னு. அதெல்லாம் வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. இருபத்தி மக்கள் தான் இறுதி எஜமானர்கள்.
திமுக கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா வச்சுக்க அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் வலுவா இருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜெயிச்சிருக்காங்க, இருபத்தி நாலு ஜெயிச்சிருக்காங்க. அதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு வெளியிடுறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் அதிமுக ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் ஜெயிச்சது. அதிமுக தொடர்ந்து வெற்றி பார்த்துக்கிறாங்க. பத்து வருஷம் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. உள்ளாட்சியில் இருந்த உள்ளாட்சி எலெக்ஷனும் ஜெயிச்சிக்கிறாங்க. எல்லா எலெக்ஷன்லையும் அவங்களும் பத்து வருஷம் இருந்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பத்து வருஷம் இல்லையே திமுக. அதிமுக தொடர்ந்து
அதான் இந்த அஞ்சு வருஷம் ஜெயிச்சு நாங்கள் பத்து வருஷம் இருப்போம்னு சொல்றாங்க.
அதுதான் சார், அது வந்து வெற்றியை தோல்வியாக நிர்ணயிக்கிறது மக்கள் தான். ஆனால் அவங்க வந்து வெற்றியை நிர்ணயிச்சிட்டாங்க, இவங்க ஒன்றும் நிர்ணயிக்கல. வந்து வயிற்றுல இருக்கிறது ஆனா போனால் நமக்கு தெரியாது. நான் சொல்ல ஆம்பளை போல போகிறேன்னு அது பிறந்த பிறகு தெரியும். அது மாதிரி அவங்க ஆம்பளை போல நிரூபிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க நிரூபிக்கல. அது மக்கள் கையில் தானே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு மேலே தான் யார் வெற்றி யார் தோல்வி, அது மக்கள் தான் இறுதி இறுதி எஜமானர்கள், அவங்க தான் முடிவு பண்ணணும். இதெல்லாம் நம்ம வேணால் யாரு வேணாலும் சொல்லிக்கலாம். இப்போ வந்து வர கட்சி எல்லாம் வர எல்லாமே சொல்கிறாங்க, நான் தான் சிஎம் நான் தான் சிஎம்னு. அதுக்காக எல்லாமே சிஎம் ஆகிட முடியுமா? மக்கள் யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அது யாருன்றது இருபத்தி ஆறில் மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
கண்டிப்பா திமுக கூட்டணி தான். அவர் திராவிட திமுக கட்சி தலைவர் சொல்ற மாதிரி இரநூறு இடங்களுக்கு மேலே கண்டிப்பாக வருவாங்க. இது இரநூறு இடங்களுக்கு மேலே கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மகளிருக்கு வந்து இலவச பஸ்ஸு, மகளிருக்கு ஊக்கத்தொகை, இதை போன்ற சில விஷயங்கள்லாம் அவரை வந்து முன்னெடுத்து சொல்லும். திமுக அரசு வந்து முன்னெடுத்து சொல்லும்.
இப்போ எதிர்கட்சி அதிமுக கூட்டணி வலுவா இல்லைன்றீங்களாண்ணே?
எதிர்கட்சி அதிமுக கூட்டணி வலுவா இல்லைன்றது வேற, அதில் வந்து பேஸ் வாய்ஸ் கிடையாது. ஒரு எம்ஜிஆரை போலேயோ ஒரு ஜெயலலிதாவை போலேயோ ஒரு பேஸ் வாய்ஸ் யாரும் கிடையாது. அந்த பேஸ் வாய்ஸ் இருந்தாக்கா அது அதுக்கு உண்டான வேல்யூவேஷன் அந்த கட்சிக்கு கண்டிப்பாக இருக்கும்.
இல்ல, இப்ப திமுகவும் இந்த ஃபேஸ் வேல்யூ இல்லை, எல்லாம் கூட்டணி வச்சது அவர் திமுகவை தனிச்சு நின்னு ஜெயிக்கணும்னு சொன்னேன், திமுக கூட்டணி ஜெயிக்குன்றாரு.
அது அது கூட்டாட்சி அது கூட்டாட்சி தத்துவம் தானே ஐயா.
அதே மாதிரி இது கூட்டணி இவங்க வலுவா அழைத்தா ஜெயிக்கலாமாண்ணே?
கூட்டாட்சி தத்துவத்தினால தான் அவங்க கலைஞர் காலத்திலேருந்து வந்து கூட்டணி அமைச்சு தான் அவங்க வழி நடத்தின்னு போகிறாங்க.
அதே மாதிரி அதிமுக சரி வலுவான கூட்டணி அமைச்சா ஜெயிக்கலாமா எப்படி பாக்குறீங்க? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு தி
இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இருக்கு, இன்னும் யார் யார் கூட்டணி வந்தா திமுக வீழ்த்த முடியுமா இல்ல முடியாதா? இருபத்தாறுல திமுக தான் வருமா?
இல்லை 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 இருபத்தி ஆறுலையும் கம்பல்சரி திமுக தான் வரும். திமுக தான் வரும். மூன்றாவது அணி ஒன்று உருவாகுன்றாங்க. அந்த மூணாவது அணி உருவாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஒருவேளை அதிமுக, பாமக, பாஜக, விஜய் ஒரு நாலு பேரும் ஒன்றா சொன்னாங்கன்னா திமுக கூட்டணி எப்படி என்ன இருக்கும்?
பாஜகவோட போட்டு விஜய் சேர்ந்தாருனாக்கா அதோட அவர் ஓரம் கட்டிக்க வேண்டியதுதான். ஏன்னா வந்து ஆரம்பத்திலே அவர் சொல்லிட்டாரு, மோடி ஜி அவர்களே அப்படின்ட்டாரு. அதை போல் முன்னாடி நம்ம பேசுகிற வார்த்தை தான் முக்கியம். அதனால் வந்து இனிமே வந்து
ஆமா, அவர் வந்து ஐடியாலஜி எதிரியா பிஜேபி தான் சொல்றாரு விஜய். எனக்கு கொள்கை எதிரியா பிஜேபி எனக்கு எதிரின்னு இருக்காரு.
கொள்கை எதிரியா பிஜேபின்றாரு, திமுகன்றாரு. திமுக என்ன செஞ்சது உங்களுக்கு? திமுகவால் உங்களுக்கு என்ன நடந்தது? உங்களுடைய திறமையை வச்சு மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுடைய பணி செய்ய முதல்ல ஆரம்பிங்க. அப்புறம் நீங்கள் கட்சியை வளர்த்துக்குங்க. அப்புறம் நீங்கள் வாங்க, வந்து மக்களுக்கு நல்ல நல்லதை செய்யுங்க. இந்த வெள்ளத்தில் தான் உங்களை வந்து எல்லா இடத்துலையும் அந்த அரிசி கொடுத்தீங்க, இப்போ ஏதோ பொருளெல்லாம் கொடுத்தீங்க. இதுக்கு முன்னெல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க? சினிமாவில் சம்பாரிச்சிங்க, எங்கே போயிருந்தீங்க? அதுதான் இப்போ கேள்வி. வேற கண்டிப்பாக வலுவான கூட்டணி திமுக கூட்டணி தான் வலுவான கூட்டணி.
இருபத்தாறுல திமுக கூட்டணி தான் வலுவா இல்லைன்றீங்க. சரி, நன்றி.
எல்லாருமே வந்து அதாவது வந்து இப்போ ஒட்டுமொத்த மக்கள் இன்னைக்கு வந்து இளைஞர் சமுதாயம் தவெக கட்சி பக்கம் போவாங்க, பிஜேபிக்கு ஆதரவு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரிய முக்கியமான ஒரு வயசு தரமான ஒரு ஆட்கள்லாம் வந்து திமுகவை தவிர வேறு யாருக்கும் ஓட்டு போட மாட்டாங்க. முதல்ல மகளிர் வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்க.
நூறு சதவீதம் திமுக தான் ஜெயிக்கும்.
அந்த மாதிரி எதிர்கட்சி எதுவும் வலிவா இல்லைன்னு சொல்லிருக்காரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி வலுவா இல்லைன்னு இல்லை, திமுக ரொம்ப வலுவா இருக்குது.
அந்த திமுக கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லிருக்காரு.
அதனால தான் சொல்றேன், எதிர்கட்சி திமுக கூட்டணி வந்து மிகப்பெரிய வலுவா இருக்குது. பத்தாண்டு காலமா அவங்க ஒரே அணியில தொடர்ந்து பயணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள எதிர்த்து யாரும் அரசியல் செஞ்சு ஒன்றும் பெரிய செல்வாக்கு வந்துட முடியாது. அதனால் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்.
ஒருவேளை திமுக ஜெய் கூட்டணியை வீழ்த்தோம்னா அப்ப ஏடிஎம்கே, பிஜேபி பிஜேபி, பாமக, டிவிக்கு ஒன்று சொன்னா
அதெல்லாம் வேலை ஆகாது. தமிழக வெற்றி கழகம் எல்லாம் இன்னும் களத்துக்கு வரட்டாங்க. தமிழக வெற்றி கழக தலைவர் இன்னும் செய்தியாளர்களே சந்திக்கலையே. அவர் முதல்ல செய்தியாளரை சந்திச்சு அவர் ஒன்று, ஆனால் அவர் என்னங்க டிட்டோ திமுகவை காப்பி அடிக்கிறாரு. திமுகவினுடைய கொள்கையை கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காரு இன்னைக்கு விஜய். ஆனா திமுகவை குறை சொல்றாரு. அது என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
இப்போ இருபத்தாறு தேர்தலில் திமுக தான் ஜெயிக்குமா?
நூறு சதவீதம் ராஜா திமுக தான்.
அவங்க செய்திருக்கிறதெல்லாம் மிக நல்லா. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏங்க எந்த காலத்துலங்க திமுக வந்து ஒரு இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்குதுன்னா அதுக்கு நூறு சதவீதம் திமுக மட்டும்தாங்க காரணம்.
ஆனா எதிர்கட்சி என்ன சொல்றாங்கன்னா, கடன் வந்து ஒன்பது லட்சம் அதிகரிச்சிருக்கு.
எதிர்கட்சி வந்து அரசியல் செய்யறதுக்கு சொ
இல்ல, எதிர்கட்சி மட்டும் இல்ல, அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, ஒன்பது லட்சமா அதிகரிச்சிருக்கு,
ஒன்பது லட்சம் கோடி அதிரி அதிகரிச்சதுன்னு சொல்றாங்கல்ல.
ஐம்பது ஆண்டு கால வரலாற்று இல்லாதனால இந்த அஞ்சு வருஷத்துல வந்து போச்சு.
தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றம் ஏற்கனவே அவங்க இருக்கும்போது ஏழு லட்சம் கோடியா இருந்தது.
இல்ல, அஞ்சு லட்சம் கோடியா இருந்தது.
சரி, அஞ்சு லட்சமோ ஆறு லட்சமோ இருந்தது. இவங்க கூட வந்து ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அதிகமாகிருக்காங்க.
நாலு லட்சம் நாலு லட்சம் கோடி அதிகரிக்கும். ஆனா அவங்க சொல்றதுன்னா அது ஐம்பது வருஷமா இருந்த வரலாற்றுக்கு இப்ப நாலு வருஷமா இருக்கிற வரலாற்று சொல்றாங்க.
இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், மெட்ரோவை எடுத்துக்கோங்க, செகண்ட் ஸ்டேஜ்ன்னு போட்டிருக்காங்க. இன்னைக்கு சென்னை மாநகரத்தை நீ எல்லா இடத்தையும் கனெக்ட் பண்ணுறாங்க. மெட்ரோ ஒரு இடத்துல நீங்கள் ஏற்றிங்கன்னா எங்கே வேணாலும் போகலாம். இன்னும் ஒரு நாலஞ்சு ரெண்டு மூணு வருஷத்துல அந்த மாதிரி ஒரு தொழில்நுட்பத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கெல்லாம் அங்கே இங்கே கடன் தான் வாங்கினா மத்திய அரசு இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது.
ஆனா திமுக என்ன சொல்றாங்க, ஒன்றிய அரசு ரெண்டரை லட்சம் கோடி தடை தரணும், நிதி தரணும், அதை தந்தா நாங்க ஈக்குவல் பண்ணிருவோம்.
ஆமாம், தரமாட்டுறானுங்களே, என்ன பண்ணுறது?
தமிழ்நாட்டில் இருக்க கடன்ல முப்பத்தெட்டு சதவீதம் நிதி வந்தா க முடிச்சு முப்பத்தெட்டு சதவீதமான அமௌண்ட் வரணுன்றாங்க அவங்க.
ஆமாம், உண்மைதானே அது. இப்போ சமீபத்தில் இந்த இது கல்விக்கு ரெண்டாயிரத்தி சில்லற கோடி அதையே நிறுத்தி வச்சிருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு இதுவே கிடையாது, ரூல்ஸே கிடையாது, ரைட்ஸு கிடையாது அவங்களுக்கு. நாம நம்ம வந்து அந்த காலத்துலேருந்து இந்த இது வரைக்கும் நம்ம தான் படிப்பு இதில் வந்து முதல்ல இருக்கிறோம். இப்போ நான்லாம் படிக்காதவன். என் பையன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். என் பொண்ணு பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கா. என் ப நான் ஒன்றும் பத்து காசு செலவு பண்ணல. அவன் அந்த படிப்பினுடைய மார்க்கை வச்சு அவனுக்கு சீட்டு கிடச்சிது. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் திமுக, திராவிட கட்சிகள் தான். திராவிட கட்சிகள்ல திமுக தான் முதன்மையாக இதெல்லாம் செய்தாங்க. படிப்பு தானேங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீதி கட்சி இருக்கும்போது யாருங்க படி, இப்போ சமஸ்கிருதம் படித்தாதான் நீ டாக்டர் எம்பிபிஎஸ்ஸாக ஆக முடியும்னு சொன்னான் ஒரு காலத்தில், நூறு வருஷத்துக்கு முன்னாடி.
நீதி கட்சி வந்து அதை உடைச்சி மாத்தி
ஆமாம், அதை மாற்றினாங்களே. சமஸ்கிருதத்துக்கும் டாக்டருக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லி மாற்றுறாங்களே. பெண்கள்லாம் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, இந்தியாவில் நாற்பது சதவீதம் பெண்கள் வேலைக்கு போகிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அதனால தமிழ்நாட்டை வந்து யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் குறைச்சி மதிப்பிட முடியாது.
கண்டிப்பாக இருக்கலாம், இல்லாமல் இருக்காது. ஒரு சில டைமில் கண்டிப்பாக அது கண்டிப்பாக வர வேண்டிய சான்ஸும் இருக்கலாம். காரணம், அவர் பல நன்மைகளும் செஞ்சிருக்காரு. வேற உள்ளவங்க செய்யணுமோ செய்யலையோ தெரியல, ஆனால் செய்வாங்க. ஆனால் அதை விட இது நான் அவர் ரொம்ப இதாக எல்லாம் பண்ணிட்டு வர்றாரு. அவ்வளோதான் மெயினாக நான் சொல்ல முடியும்.
இப்போ ஏடிஎம்கே கூட்டணி, ஏடிஎம்கே பிஜேபி கூட வலுவா இருக்குன்னு, வலுவானா ஜெயிக்க முடியுமா?
ஏடிஎம்கேயும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்தா எப்படி ஒன்றா தான் இருக்கணும்.
ஒன்றா தான் இருக்காங்க. அதில் வலுவான கூட்டணி அமைச்சா பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களாம் ஒன்றா சேர்ந்த ஏடிஎம்கே திமுக அலைன்ஸை இது பண்ண முடியும்
கண்டிப்பாக வர வேண்டிய சான்ஸுகள் கிடையாது. அதான் பிஜேபியில் சேர்ந்து எப்படி வருமானு சொல்லவும் முடியாது. அந்த அளவில் இருக்குது. இதுக்கு முன்னே அவங்க பிஜேபியில் சேர்ந்து தானே ஒன்றுமே கிடைக்கலையே, பின்ன எப்படி? அதனால சொல்ல முடியாது. சில டைமில் மக்கள் மனசு வச்சா எல்லாம் நடக்கும்.
ரொம்ப கஷ்டமா அது வராது. இந்த வாட்டி வந்து வாய்ப்பு கிடையாது பாரு.
சொல்லிருக்காங்க.
அதாவது என்னன்னா அதிமுக வரணும்னா அதிமுக ஆட்சி நடக்கும் போது தான் நான் அதாவது எப்படி சொல்ல வருதுன்னாக்கா, இந்த காலத்துல இந்த கலியுக காலத்துல நாங்கள் கா வாழ்ந்த காலங்கள்லாம் வேற. ஓப்பனாக சொன்ன போனால் நான் இங்கே வந்து டீஸ் ஆடுவேன், டம்மு டீனர் போவேன். எங்கே டம் அடிக்க டீனர் டம் அடிப்பேன். இப்போ யாரும் இருக்காங்களா சொல்லுங்க. அதாவது நான் இதான் ஓப்பனாக பேசிட்டு இருக்கேன். இந்த நாட்டுக்காக என்ன என்ன பண்ணுறானுங்க, இதெல்லாம் சாவுறானுங்க, குத்துறானுங்க. எங்க என்ன ஊர் அது? இப்போ பாகிஸ்தானில் இப்போ என்ன பண்ணாரு? இல்லை மோடி போனாரா? ஆனால் பொம்பளை இருந்ததுங்க, அதாங்க அரசியல் பொம்பளை. டேய் மோடி வாட நாடி இருந்துச்சு அவனை அவனை செய்கிறானுங்களா? அதான் பேசுனேன், பே அரசியல் பேசுகிறேன்.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் இருபத்தொன்னு தேர்தல் இருபத்தி நாலு தேர்தல் திமுக
அதாவது விஜய்க்கு ஒரு விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க, கண்டிப்பாக விஜய் வருவாருங்க, போதுங்களா? விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவனுக்கு ஒன்றா இருந்தால் இந்த நாடே என்ன முன்னே எங்கேயோ போயிட்டு இருக்கோம். இவன் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க? எல்லாம் பேசுவானுங்க, நான் தான் பெரிய ஆள், அந்த எம்எல்ஏ கவுன்சில் என்ன பண்ணுறான், ஏரியாக்குள்ள கவுன்சிலர் செய்கிறானா?
இல்லைங்க
நீ பாருங்க, ரோடு ஃபுல்லாக இன்னும் நாசனம் பண்ணி கிடக்குறாங்க.
இல்லை, அது திமுக ஆட்சி நடக்குது, அண்ணா திமுக ஆட்சி நடக்குது. திமுக இருபத்தாறுல ஜெயிக்குமான்னு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன
திமுக கண்டிப்பாக வராங்க, திமுக வராங்க, ஏடிஎம்கே வராங்க, இல்லை விஜய் வருவாருங்க.
ஏடிஎம்கே வரும்ன்றீங்க? ஏன்னா ஏடிஎம்கே வலுவான அணி இல்லையான்னு.
வழி இல்லைனாக்கா ஏ கண்டிப்பாக அந்த வாட்டி விஜய் வருவாருங்க, போதுமா?
அதே தானே இருபத்தொன்று தேர்தல் இருபத்தி பத்தொம்போது தேர்தல் இருபத்தொன்று தேர்தல் இருபத்தி நாலு தேர்தல் ஜெயிச்சிருக்காங்க. வலுவான கூட்டணி இருக்கு, கஷ்டமான கூட்டணி இருக்கு.
ஏன் இவ அதாவது என்ன பண்ணாங்க அப்போ? அம்மா இருக்கும் என்ன பண்ணிருந்தாங்க? அம்மா இருக்கும் எவனை கொலை கொடுத்தானுங்களா? அம்மா இருந்தாங்க எவனோ கொலை கொடுத்தானுங்களா சொல்லுங்க. உங்களுக்கு பிறகு பேச வரேன். அம்மா எவனு கேட்டானா இல்லையே. டேய் வாடா மோடின்ச்சு, இவன் என்ன பண்ணியிருந்தானுங்க? பப்ளிக் தானே, பப்ளிக்.
அப்படி சொன்ன மோடி அதிமுக தலைவரே இப்போ வந்து பிஜேபி கிட்ட இணைஞ்சிட்டாங்களே, அது எப்படி?
ஒன்று சொன்னா நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களா பிரதர்? நான் என்ன வந்து உண்மையாக பேச போகிறேன். யாருக்குமே எனக்கு எனக்கு அப்படிதான் உண்மை சொல்லிட்டு போகணும். அதாவது நம்மளுடைய நீ நம்மளுடைய நீதி என்ன, எனக்கு என்ன செய்கிறோம், என்ன சேர்ந்து கிடக்குறோம்? வருமானம் வரி என்ன இருக்கா இங்கே சொல்லுங்க? வருமானம் இருக்கா இல்லையே? எவ்வளோ பேர் பல கோடி மக்கள் இருக்காங்க, என்ன பண்ணுறானுங்க? எல்லாம் பேசுகிறாங்களாம்மா? எல்லாம் செய்ய வேண்டியதாங்க.